ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் சின்ன வயசுல இந்த விளையாட்டு விளையாடி இருக்கிறீங்களோ மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அப்படி தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன விளையாட்டு சொல்லுங்க பாப்போம். இதுதான் அந்த விளையாட்டு. பாத்தீங்களா? டக்கு டிக்கி டோஸ். யார் வின் பண்ண தம்பி?
முதல்ல இருந்து காட்டுங்க.
ஆ சரியா சரியா. இந்த நீ எதை எடுக்க போற?
நான் அந்த கல் எடுக்கிறேன்.
அங்கே வைங்க. டக்குன்னு எனக்கு டைம் போயிரும், அதுக்கு முதல்ல வைக்கணும். ஓகே, இப்ப நான் வச்சுட்டேன். நீங்க எங்க வைப்பீங்க?
இதை எடுத்து இங்க இருக்கிறேன்.
அங்க வச்சுட்டீங்க. அப்ப நான் இங்க வைக்கிறேன். ஆ,
இங்க
நான் இங்க வச்சுட்டேனே, வையுங்க. ஆ, இப்ப நீங்க இறக்குங்க. ஒரு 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 நீங்க இங்க இறக்கிட்டீங்க. ஓகே. நான் வந்து இதை இங்க இறக்கிட்டேன். இப்ப நீங்க எங்க இறக்குவீங்க? டக்குண்டு.
இது இங்க இருக்கிறேன்.
ஆ, அதை அங்க வச்சுட்டீங்க. இப்ப நான் இதை இங்க வச்சுட்டேன்.
முடிஞ்சு கதை.
டக்குண்டு குயிக்கா.
சரியா, நீங்க தான்.
நீங்க இங்க வச்சு நான் இங்க டக்கு டிக்கி டோஸ். எப்படி யாரெல்லாம் இந்த விளையாட்டு விளையாடி இருக்கிறீங்க? நானும் ஐயா முந்தி நெடுக விளையாடுவோம்னு சொல்லி தண்ணி டேங்கு கிட்ட பாத்தீங்களா? இவர் தோத்துட்டாரு என்னட்ட. நான் தான் வின் பண்ணிட்டேன். ரெண்டு தடவை தோத்துட்டாரு இவர் என்னட்ட. ஓய், நோட்டி நோட்டி நோட்டி. அண்ணன் பாவம் தோத்துட்டாரு. ஏ டக்கு டிக்கி டோஸ்.